கொடுத்தா தானே தர முடியும் காசு.
அங்கே போய் கேளுங்க.
வர சொல்லுங்க அவங்கள.
என்ன கடிமாக்கா?
ஒன்றும் பண்ணாது, நீ பாப்பா, ஒன்றுமே பண்ணாது, மோன் பாப்பா. ஏய்.
வாங்க, இறங்கி வாங்க, இங்கே வாங்க. கேட்டா
சரி, 876 ரூபா கொடுங்க. பில்லு கிடையாது, 876 ரூபா கொடுங்க.
950 ரூபாய் எதுக்கு இப்போ கேட்டீங்க நீங்கள்? அவர் யார்?
நீங்கள் யாருன்னு தெரியாது, இருங்க. நீங்கள் வீடியோ நடக்கிறாங்க. 876 ரூபா தான் பில் ரேட்டு. நீங்கள் சிலிண்டரு பில்லு கிடையாது, உங்கள் பில்லில் சிலிண்டர் அவுட் ஆகிடுச்சு, அதனால் பில்லு
அது இவ்வளோ நாளாக எங்களுக்கு பில்லு
அதான்
கொடுக்குறீங்க.
தான் வருது.
எனக்கு
பில்லு ஏன் வரல?
பாக்குறீங்க நீங்க எப்படி இருக்குது இந்த
ஆஃபீஸ் கால் பண்ணுங்க.
யாருக்கு
நாய்ங்கன்னா எப்படி அது?
டைம் என்ன ஆகுது? எப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க சிலிண்டர் நீங்கள்?
நாங்கள் வந்து இது
அடுப்பை பார்த்து பற்ற வச்சுருங்க.
டைம் என்ன ஆகுது? எவ்வளோ நேரம்? நீங்கள் ஃபஸ்ட்டே அட்ரஸ் கேட்டிங்களா? நீங்கள் கேட்டு எவ்வளோ நேரமா?
ஓனர் இருக்கா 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 ஓனர் ஃபோன் பண்ணி பேசுங்க.
போடுங்க, ஓனருக்கு ஃபோன் பண்ணுங்கள். பில்லு கொடுங்க எங்களுக்கு. நாங்கள் காசு கொடுத்தோன்றதுக்கு எங்களுக்கு எப்படி ஆதாரம் இருக்கும்?
உங்களுக்கு சிலிண்டர் வந்துச்சு இல்லை, என்ன ஆதாரம் நாங்கள் தான் கொடுக்குறோம்.
அது வந்துட்டா
சிலிண்டர் வந்துச்சு தான், அப்போ ஏன் பில்லு ஏன் கொடுக்கல?
ஆ இந்தாங்க, உங்களோட ஆதாரம் இருக்கு பாருங்கள்.
பில்லு
உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணட்டுமா?
அனுப்புங்க, வாட்ஸ்அப் அனுப்புங்க.
உங்களோட ஆதாரம் வாட்ஸ்அப் பண்ணட்டுமா?
ஆ, வாட்ஸ்அப் பண்ணுங்க.
உங்கள் ஆதாரம் இதானே உங்கள் பேர்? இதானே உங்கள் பேர்?
பேர்லாம் இல்லை, பில்லு எங்க? பேர் என்னன்னு எனக்கு தெரியாதா? நான் என்ன முட்டாளா?
நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் சிலிண்டர் எடுத்து போயிடுறேன் அக்கா.
பில்லு இல்லாமல் எப்படி?
என்ன டென்ஷன் ஏற்றாதீங்க. உங்கள் சிலிண்டர் நான் எடுத்து போகிறேன்க்கா.
இப்போ நீங்கள் வீட்டில் வச்சுட்டுலாம் எடுக்க முடியாது. இருங்க, கத்தாதீங்க.
உங்கள் சிலிண்டர் நாங்கள் எடுத்து போகிறேங்க்கா. நீங்கள் ஆஃபீஸ் வந்து பேசுங்கக்கா. என்ன இந்த டைமில் நாங்கள் சிலிண்டர்
ஆஃபீஸ்லலாம் இல்லை.
உங்களை தான் கொடுக்க சொல்லி
பில்லு
எடுத்துன்னு வரேன்னா என்ன பேசுறீங்க நீங்கள்?
பில்லெல்லாம் போட்டாங்க.
பில்லு இல்லாமல் ஏன் போட்டீங்க சார்?
நீங்க ஏன் பில்லு போட மாட்டீங்க?
இப்போ அவர் எப்படி 950 கேட்டார்?
யார் ரெகுலராக வாங்குறதா கேட்குறாங்க.
950 கொடுன்னு எப்படி கேட்டார்? 950 ரூபாய் தானா?
ஆமாம், ரெகுலராக 950 தான் வாங்குறோம் இங்கே.
ரெகுலராக 950 ரூபாய் வாங்குவீங்க நீங்கள்.
ஆமாக்கா, ஆமாக்கா, நாங்கள் எங்கள் ஏரியாவில்
ம்
நாங்க கொடுத்து அனுப்புறோமா?
அப்படி தான் வாங்குவோம். உங்கள் ஏரியாவில் எவ்வளோ வாங்க தெரியாது எங்களுக்கு.
ம்
அது போட முடியுதா?
நாங்கள் 950 ரூபா தான் வாங்குவோம்,
ம்
அது போட முடியுதா?
புரிஞ்சுங்களா?
சரி, நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். யார் உங்களுக்கு சிலிண்டர் போட சொன்னாங்களோ அவங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள்.
நீங்கள் கால் பண்ணுங்க அக்கா.
இருங்க,
என்ன டென்ஷன் ஏத்தாதீங்க, டைம் ஆகுதுக்கா. சிலிண்டர் கொடுக்கா.
எங்களுக்கு நம்பர் இல்லை, இருங்க.
நீங்கள்
டென்ஷன் பண்றாங்க. நீ
அவங்களுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு காசு வாங்கின்னு போங்க.
இப்படி நாங்க வேலை செய்யறோங்க, உங்களுக்கு கொஞ்ச நேரம் இறக்கம் தந்துட்டா
யாரை இன்ஃபார்ம் பண்ண? நீங்கள் பேசுங்கக்கா, ஆஃபீஸில்
யார்
செய்யறீங்க
பேசுங்க.
சொல்லி நீங்கள் வந்தீங்க இங்கே சிலிண்டர் போடுறதுக்கு?
ஏம்பா நீங்களும் குடும்பம் பண்றீங்க.
நீங்கள் எப்படி வந்தீங்க?
இருமா, ஒரு நிமிஷம் இரு, அவங்க பேசிகிட்டு
வீடு கால் பண்ண
பாரு, அடி பாரு.
இருக்காங்கல்ல.
யாருக்கா? யாருக்கா கேட்குறீங்க? உங்க
உங்களை தான் கேட்கணும், எத்தாடுறவங்களை தான். நீங்க எத்தான் போகலன்னா நாங்கள் ஏன் அவ்வளோ கஷ்டப்படுறோம்?
யார் மூஞ்சி இது வரையும் பார்த்துக்கிறீங்களா?
ஆ பார்க்கல.
இல்லை இல்லை.
அப்போ நீ அந்த மாரி எத்தாந்து கொடுப்ப, பில்லு இராத பார்க்கல.
என்னது பில்லு இராது?
பின்ன உன் மூஞ்ச பார்க்கலன்னா பில்லு இராத வந்து கொடுப்பீங்க.
என்னது பில்லு?
பில்லு எங்களுக்கு பில்லு கொடுங்க, அதான் எங்களுக்கு பில்லு அதான் எப்படியா நாளைக்கு வந்து பில்லு வாங்குவாங்களா?
என்னக்கா பேசுறீங்க? அதெல்லாம் சிலிண்டர் கொடுங்க, பில்லு வந்து நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்க.
இப்போ இவ்வளோ நாள் அப்படியே பாட்டீங்க.
இருக்கு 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 இருக்கு. ஓனர்கிட்ட பேசுங்க. ஏய், எத்தனை?
அது ஒன்றும் அது சும்மானா தொலைச்சி கிடக்குப்பா, ஒன்றும் பண்ணாது.
ஆ தெரிஞ்சுங்க. ஏய், பில் இல்லாமல் சிலிண்டர் கொடுத்தீங்க? இந்த கஸ்டமர்கிட்ட பேசியா? ஹலோ, இந்த பேசுங்க.
சார், பில் இல்லாமல் நீங்கள் கொடுத்து அனுப்பிச்சிருக்கீங்களா சார் ரவீந்திரன் அப்படின்றவங்க வீட்டுக்கு சிலிண்டர்?
ஆமாங்க மேம், நான் தான் சொன்னேன்ல, கண்டியில இருந்து ஆல்டர்னேட் பண்ணி ஒரு ஆளை அனுப்புறேன்னு சொன்னேனா இல்லைங்களா?
சரி, பில்லு கொடுக்காம எப்படி சார் பே பண்ணுவாங்க? உங்களுக்கே தெரியாதா?
மேம், பில்லு தான் இப்போ Delivery Boy கிட்ட இருக்கு. அவர் வரல, அவர் ஊருக்கு போயிருக்காரு. அதனால தான் உங்களுக்கு எமர்ஜென்சின்னு கேட்கறதால தான் நான் மாற்றி விட்டேன்னு சொல்கிறேன்.
இப்போ எங்களுக்கு பில்லு எப்படி வரும்?
பில்லு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் ரீபிரிண்ட் கொடுத்து அனுப்புகிறேன்.
எப்படி நெக்ஸ்ட் டைம்னா என்றைக்கு கொடுப்பீங்க?
மேம், நெக்ஸ்ட் புக் பண்ணுவீங்களா? நெக்ஸ்ட் சிலிண்டர் வீட்டுக்கு வரும்ல, அப்போ நான் ரீபிரிண்ட் எடுத்து ரீபிரிண்ட் எடுத்து கொடுத்தேன். உங்களுக்கு பில்லு வேணா சொல்லுங்க, நாளைக்கு நான் WhatsAppல ஃபோட்டோ எடுத்து கூட உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன்.
இப்போ அனுப்பி விடுங்க WhatsAppல ஃபோட்டோ எடுத்து.
மேம், ஆஃபீஸ் அது எத்தனை மணிக்கு மேம்? ஆஃபீஸ் 5 மணிலாம் க்ளோஸ் ஆகிடும். நாங்கள் வீட்டில் இருக்கும்போது எப்படி சார் முடியும்?
பில் இல்லாமல் பே பண்ண மாட்டோம். நாங்கள் எல்லாத்தையும் வீடியோ எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு சிலிண்டர் ரிட்டர்ன் பண்ணி அனுப்ப போகிறோம் உங்களுக்கு.
சரி, ஓகே மேம்.
எம்டி.